இந்த உலகத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த நோக்கத்துக்காக ஆண்டவர் நம்மை கொண்டு வருகிறார் என்பதை நாம் புரிந்து கொண்டால் அதன்படி நடக்க ஏதுவாக இருக்கும். ஏதோ நம்மை ரட்சிப்பதற்காக மாத்திரம் கொண்டு வருகிறார் என்று எண்ணக்கூடாது. நம்மை இங்கு பயிலு பயிற்சிப்பதற்காகவும் பயிலுவிப்பதற்காகவும் கொண்டு வருகிறார். அதை குறித்து வேதத்திலே எங்கெல்லாம் நமக்கு அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை குறித்து நாம் இந்த வாரத்திலே தியானிப்போம். உபாகமம் நாலாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே இப்படியாக கூறப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலரே, நீங்கள் பிழைத்திருக்கும்படிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தேசத்தில் நீங்கள் பிரவேசித்து அதை சுதந்தரித்து கொள்ளும்படிக்கும் நீங்கள் கைக்கொள்ளுவதற்கு நான் உங்களுக்கு போதிக்கிற கட்டளைகளையும் நியாயங்களையும் கேளுங்கள். இந்த உலகத்திலே கர்த்தர் நமக்கு போதிக்கிறார். போ அவர் போதிக்கும் போது நாம் போதிக்கப்பட வேண்டும். இங்கு நாம் கற்றுக்கொள்ள அனுப்பப்பட்டிருக்கிறோம். நன்றாக பயிலுபவர்களுக்கு மறுமையிலே நல்ல ஒரு பொறுப்புகளை ஆண்டவர் கொடுக்க சித்தமாக இருக்கிறார். ஐந்தாவது அதிகாரத்திலே உபாகமம், மோசே இஸ்ரவேலர் எல்லாவரையும் அழைப்பித்து அவர்களை நோக்கி, இஸ்ரவேலரே, நான் இன்று உங்கள் காதுகள் கேட்க சொல்லும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கேளுங்கள். நீங்கள் அவைகளின் படியே செய்யும்படிக்கு அவைகளை கற்று கை கொள்ள கடவீர்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கற்றுக்கொள்ள வேண்டும், கை கொள்ள வேண்டும். இதுவே நம்முடைய பிதாவின் வாஞ்சை. ஆறாவது அதிகாரம் முதல் வசனம், நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நீயும் உன் குமாரரும் உன் குமாரத்தியும் நான் உனக்கு விதிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளுகிறதுனாலே உங்கள் வாழ்நாட்கள் நீடித்திருக்கும்படி. எல்லா கட்டளைகளையும் நாம் கை கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மனித குலத்திற்குத்தான் ஆண்டவரால் ஞானவான்களாக்க முடியும். அது படிப்பின் மூலமாக நாம் ஞானவான்களாகலாம். மற்ற ஜீவராசிகளுக்கு சொல்லிக் கொடுப்பதை காட்டிலும் நமக்கு அதிகமாக சொல்லிக் கொடுக்கிறார். ஆதலால் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். இதெல்லாம் பழைய ஏற்பாடையா புதிய ஏற்பாட்டிலே அதெல்லாம் எழுதப்படவில்லை என்று நாம் சொல்லக்கூடாது. மார்க்கு எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே அவர் மறுபடியும் கடலோரத்திலே போதகம் பண்ண தொடங்கினார். அவர் மறுபடியும் கடலோரத்திலே போதகம் பண்ண தொடங்கினார். இயேசுநாதர் எங்கு சென்றாலும் போதகம் செய்வார், அற்புதங்களை செய்வார், பிசாசுகளை ஓட்டுவார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று போதிப்பார். மறுபடியும் அவர் செய்வதெல்லாம் இங்கு போதனை. இன்று பரிசுத்த ஆவியானவரும் அதைத்தான் நம்மிடத்தில் போதித்து கொண்டிருக்கிறார். மார்க்கு பத்தாவது அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. அவர் அவ்விடம் விட்டு எழுந்து யோர்தானுக்கு அக்கறையில் தேசத்தின் வழியாய் யூதாவின் எல்லைகளில் வந்தார். ஜனங்கள் மறுபடியும் அவரிடத்தில் கூடி வந்தார்கள். அவர் தம்முடைய வழக்கத்தின்படியே மறுபடியும் அவர்களுக்கு போதகம் பண்ணினார். பத்து கட்டளைகள் ஒரு போதனை. மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் முழுமையாக போதனை. வேதம் முழுவதும் போதனை, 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 போதனை. ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அவர் வாஞ்சை. கற்றுக்கொண்டு போனால்தான் நமக்கு ஒரு பொறுப்பை ஆண்டவரால் கொடுக்க முடியும். கற்றுக்கொள்ளும் போது கற்றுக்கொண்டே இருக்க முடியாது, அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி தேவை. அதனால்தான் நமக்கு ஒரு மரணத்தை அனுமதிக்கிறார். இந்த சரீர மரணம் நடக்கும்போது நம்முடைய ஆவி நம் உடம்பை விட்டு பிரியும் போது ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ஒன்றிலே சொன்னது போல அவர் அதற்கு இன்னொரு வீட்டை கொடுக்கும்போது அங்கு அவரிடத்தில் நித்திய ஒரு உடலோடு அங்கு அவரோடு அவருடன் இருப்போம். அதற்கு முன்பாக நாம் பயில வேண்டியது ஏராளம். ஒரு கேள்வி கேட்கக்கூடும், எதற்காக பயில வேண்டும்? நல்ல கேள்விதான். நாம் எதற்காக நம் பிள்ளைகளை ஒரு பள்ளிக்கு அனுப்புகிறோம்? பயில. பய படித்த பிறகு நாம் என்ன வாஞ்சிக்கிறோம்? அவர்களுடைய காலில் அவர்கள் நிற்பார்கள் என்று வாஞ்சிக்கிறோம். ஒரு உலக தகப்பனாகிய நாமே அப்படி வாஞ்சிக்கும் போது நம் பரம தகப்பன் எப்படி நாம் நன்றாக பயில வேண்டும், நம் காலிலே நாம் நிற்க வேண்டும், பரத்திலே நல்ல பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அவர் எத்தனை திட்டங்களை வைத்திருக்கக்கூடும். அதற்காக தான் படியுங்கள், படியுங்கள், படியுங்கள் என்று சொல்லுகிறார். படித்த பிறகு என்ன நடக்கும் என்று பார்த்தால், அதை அவர் வெளிப்பாடு புஸ்தகத்திலே யோவான் மூலமாக மூன்றாவது அதிகாரத்திலே இருபத்தோராவது வசனத்திலே உன்னை அரசாளுவதற்காகத்தான் இத்தனை பாடுகள் படுகிறேன் என்ற ஒரு ரகசியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். மூன்று இருபத்தொன்றிலே இப்படியாக சொல்லுகிறார், நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனையும் என்னுடைய சிங்காசனத்திலே என்னோடு உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். சிங்காசனத்திலே அமர வேண்டுமென்றால் உறங்குவதற்காக அல்ல, ஆளுகை செய்வதற்காக. இயேசுநாதர் அவருக்கு கொடுத்த பொறுப்புகளை ஜெயம் கொண்டார். சிலுவையின் ஊடே ஜெயம் கொண்டார். நமக்கு அவருடைய சித்தம் நன்றாக பயின்று வர வேண்டும், சீஷர்களாக்க ஆக வேண்டும், மற்றவர்களையும் சீஷராக்க வேண்டும். இதுதான் அவருடைய வாஞ்சை. அப்பொழுதுதான் நம்மை அவரால் பயன்படுத்தி கொள்ள முடியும். அதற்கு அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது நாம் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பது. ஜெயங்கொள்கிறவனவனோ அவனுக்கு. அப்பொழுது நாம் கேட்போம், எதிலே ஜெயிக்க வேண்டும்? முதலாவது ஜெயிக்க ஜெயிக்க வேண்டியது பாவம். ஏனென்றால் வேறு எந்த ஜீவராசியினாலும் பாவம் செய்ய கூடாது, இயலாது. அது மனிதனால் மட்டும்தான் முடியும். அதை ஆண்டவர் அனுமதிக்கிறார். ஏனென்றால் பாவத்தை மேற்கொள்ளும் ஒரு சந்ததியை அவர் எதிர்பார்க்கிறார். அவர்களுக்குத்தான் பொறுப்பை கொடுக்க முடியும். அது எங்கே சொல்லுகிறார்? ஆதியாகமம் நாலாவது அதிகாரம் ஆறு மற்றும் ஏழாவது வசனங்களிலே ஆண்டவர் காயினிடத்தில் பேசுகிறார். அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியிலே படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். பாவம் வாசப்படியிலே படுத்திருக்கும் என்றால் அது உன்னை ஒவ்வொரு நாளும் மேற்கொள்ள துடித்து கொண்டிருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், ஆனால் நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய், நீ அவனை ஜெயிக்க வேண்டும். அப்படி ஜெயிக்கிற ஒரு சந்ததியைத்தான் அவர் எடுத்துக்கொண்டு போய் பரத்திலே அரசாளுவதற்கு உபயோகப்படுத்துவார். ஒன்று, பாவத்தை ஜெயிக்க வேண்டும். அடுத்தது சுயத்தை ஜெயிக்க வேண்டும். கனி கொடுக்கிற வாழ்க்கையை அவர் வாஞ்சிக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் வசனங்கள் பதினாறில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்கிறது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
கர்த்தருடைய பிள்ளைகளை கனி கொடுக்கும்படியாக ஒரு மாமரம் மாம்பழத்தை கொடுக்கிறது. அந்த மாம்பழத்தினாலே மாமரத்துக்கு உபயோகம் இல்லை, மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்கிறது. அதே போல ஆண்டவர் என்ன வாஞ்சிக்கிறார் என்றால், உனக்கு நீ உபயோகமாக இருப்பதை விட மற்றவர்களுக்கு உபயோகமாக இரு. அது எப்பொழுது நடக்கும் என்றால், நாம் சுயத்தை மேற்கொள்ளும் போது. ஜெயம் கொள்கிற ஒரு வாழ்க்கை பாவத்தை மேற்கொள்ள வேண்டும், சுயத்தை மேற்கொள்ள வேண்டும், அடுத்தது சாத்தானையும் மேற்கொள்ள வேண்டும். அதையும் அவர் அனுமதித்திருக்கிறார். ஜெயம் என்றால் ஒரு எதிர்ப்பு இருக்க வேண்டும். எதிர்ப்பு இல்லாமல் ஜெயம் இல்லை. ஸோ சாத்தானையும் நீ எதிர்த்து வர வேண்டும். அடுத்தது இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும். உலகத்தின் ஆசைகளை நீ ஜெயிக்க வேண்டும். பண ஆசையை ஜெயிக்க வேண்டும். பண ஆசையை எல்லா தீமைகளுக்கும் வேறாய் இருக்கிறது என்று நாம் பவுல் அடிகளார் கூற கேட்டிருக்கிறோம். ஸோ இவற்றையெல்லாம் ஜெயிக்க ஜெயிக்க நமக்கு ஆண்டவர் பல பொறுப்புகளை கொடுக்க அவர் சித்தமாக இருக்கிறார். பாவத்தை மேற்கொள்ளும் போது நாம் இறப்பது அவசியம். பாவத்தின் சம்பளம் மரணம். அது அவருக்கு முன்பாகவே தெரியும். அதனால்தான் அவர் ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது இருபதிலே இப்படியாக கூறியுள்ளார். பொன்னினாலும் வெள்ளினாலும் மீட்கப்படாமல் விலையேற பெற்ற இரத்தத்தினால் மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்பாக குறிக்கப்பட்டவராய் இருந்து இந்த கடைசி காலத்திலே நமக்காக வெளிப்படுத்தப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை ஒரு ஆட்டுக்குட்டியாக நமக்கு பாவத்தை மேற்கொள்ளுவதற்காக அவர் கொடுத்து விட்டார். அவர் வாஞ்சிப்பது நாம் பாவத்தை மேற்கொண்டு வர வேண்டும் என்பது. இதற்கு அவருடைய பங்கும் உண்டு, நம்முடைய பங்கும் உண்டு. அவர் ஆட்டை கொடுத்தார், நாம் பயின்று செல்ல வேண்டும். ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் இப்படியாக இருக்கிறது. அப்படி இருக்க நடுகிறவனுமாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனுமாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். இவற்றிலிருந்து நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், இரண்டு பகுதிகளாக இருக்கிறது. ஒன்று நாம் செய்ய வேண்டியது, மற்றொன்று அவர் செய்ய வேண்டியது. குற்றமில்லாத ஆட்டுக்குட்டியாகிய ஜீவ பலியை நம்மால் கொடுக்க முடியாது, அதை அவர் கொடுத்து விட்டார். பய பயில வேண்டியது நம் பொறுப்பு. எப்படி நீர் பாய்ச்சுவது நடுகிறதெல்லாம் நம்முடைய பொறுப்பு. அதே போல சீஷராக வேண்டியது, சீஷர்களாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதனால் பிள்ளைகளே, இந்த உலகத்திலே வெறும் ரட்சிப்புக்காக நாம் வரவில்லை, பயிலுவதற்காக வந்திருக்கிறோம். எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் பயிலுகிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் ஜெயம் கொள்கிறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு ஆண்டவர் நமக்கு நல்ல பொறுப்புகளை கொடுக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். மத்தேயு இருபத்தைந்து இருபத்தி இருபத்தைந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் இப்படியாக சொல்லுவார், ஒருவன் ஐந்து தாளத்தை பத்து தாளத்தாக்குவான், ஒருவன் இரண்டு தாளத்தை நாலு தாளத்தாக்குவான். அப்போது அவர் சொல்வார், உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, என்னுடைய சந்தோஷத்திலே பிரவேசி. நீ கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், உன்னை அநேகத்தின் பேரில் அதிகாரியாக வைப்பேன் என்பார். நம்மை ஒரு பெரிய பொறுப்புகளை கொடுப்பதற்காகத்தான் நம்மை இந்த உலகத்திலே கொண்டு வருகிறார். அதற்கு படிப்பு ரொம்ப முக்கியம். நாம் சிஷ்யர்களாக வேண்டியது மிக அவசியம். மற்றவர்களையும் சீஷராக்கி கொண்டு போக வேண்டியது அவசியம். இதனுடைய மற்ற பதிவுகளை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் எம் எம் Narendranath என்கிற யூடியூபிலும் W W W dot divine truth dot Asia என்கிற இணையதளத்திலும் நீங்கள் காணலாம். நன்றி, வணக்கம்.
என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. Thirty years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.